வணக்கம். பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீரோட சமீபத்திய அமெரிக்க பயணம் பத்தி, அங்க அவர் இந்தியாவுக்கு எதிராக சில எச்சரிக்கைகள் விடுத்திருக்கிறதா தகவல். இந்த பயணத்தோட பின்னணி என்ன? ஏன் அமெரிக்கா அவரை வரவேற்குது? அவர் இப்படி பேச என்ன காரணம்? இதுக்குள்ள என்ன இருக்குன்னு அலசலாம் வாங்க. முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஆசிம் முனீர் அமெரிக்கா போனப்போ அங்க சென்ட்காம், அதாவது மத்திய கட்டளை தளபதியை மட்டும் சந்திச்சிருக்காருன்னு, அந்த இந்தோ பசிபிக் கமாண்ட் மாதிரியான மற்ற தளபதிகளை அவர் சந்திக்கல. இது முக்கியம் இல்லையா?
சென்ட்காம் ஏன் இங்க முக்கியம்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது அமெரிக்க ராணுவம் உலக பல பகுதிகளா பிரிச்சு நிர்வகிக்குது. சென்ட்காம் கீழ மத்திய கிழக்கு பகுதிகள் வருது. குறிப்பா சொன்னா ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் மாதிரியான நாடுகள். ஆனா இந்தியாவோ இந்தோ பசிபிக் கமாண்டோட பகுதியில வருது. பாகிஸ்தான் ஆரம்பத்துல இருந்தே சென்ட்காம் பகுதியில தான் இருக்கு.
அங்க நடந்த ஒரு மீட்டிங்ல முனீர் பேசுனது ரொம்ப தீவிரமா இருக்கு. இந்தியா கூட அணு ஆயுத போர் வந்தா பாதி உலகத்தை எங்களோட அழிச்சிடுவோனும், அப்புறம் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தினா முதல்ல அணைகளை கட்ட விட்டுட்டு அப்புறம் 10 ஏவுகணை விட்டு தகர்ப்போனோம், இதெல்லாம் அமெரிக்க மண்ணிலேயே சொல்லியிருக்காருன்னு இருக்கு. இது நம்புற மாதிரியா இருக்கா?
இது அதிர்ச்சியா இருந்தாலும் பாகிஸ்தானோட நிலைப்பாடா இருக்கலாம். இங்க சென்ட்காம் ஏன் முக்கியம்னு சொன்னேன் இல்லையா? அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஈரானை கட்டுப்படுத்துறதுல சென்ட்காமோட பங்கு ரொம்ப பெருசு.
ஆனா இதுல ஒரு முரண்பாடு இருக்கே. அமெரிக்காவோட ரொம்ப நெருங்கிய கூட்டாளி இஸ்ரேல். அந்த இஸ்ரேலையும் பாகிஸ்தான் விமர்சிக்குது. சமீபத்துல பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு ராணுவ நடவடிக்கையில இஸ்ரேலிய ஆயுதங்கள் பயன்பட்டதா இஸ்ரேல் பிரதமரே சொன்னதாகவும் அந்த வீடியோல குறிப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா எப்படி முங்கிரிய கூப்பிட்டு அவர் இப்படி இந்தியாவுக்கு எதிராக அவங்க நாட்டிலேயே பேச அனுமதிக்க முடியும்?
இது ஒண்ணும் புதுசு இல்ல. முன்னாடி பாத்தீங்கன்னா சோவியத் யூனியனை ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியே அனுப்புறதில்ல. அப்புறம் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்லயும் பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஒரு கருவியா பயன்பட்டிருக்கு. அதே மாதிரி எதிர்காலத்துல ஈரானுக்கு எதிரா ஏதாவது செய்யணும்னாலும் பாகிஸ்தானோட உதவி தேவைப்படும்னு அமெரிக்கா நினைக்கலாம். அதனாலதான் பாகிஸ்தான் ஒரு முக்கியமான சென்ட்காம் கூட்டாளியா அவங்க பாக்குறாங்க. சமீபத்துல கூட பாருங்க, பாகிஸ்தான் அமெரிக்கா சென்ட்காம் தளபதிக்கு அவங்களோட நாட்டுல உயரிய விருதான நிஷானியே இம்தியாஸ் கொடுத்து கௌரவிச்சாங்க. இதுவே காட்டுது பாருங்க, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு சென்ட்காம நம்பி இருக்கு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு.
இதுல ஈரான் கோணம் இன்னும் எப்படி வலுப்படுதுன்னா, அமெரிக்கா கொண்டு வர முயற்சி செய்யற ஆர்மேனியா அசர்பைஜான் வழித்தடத்தை ஈரான் எதிர்க்குதுன்னும், அதனால அமெரிக்கா ஈரான் பதற்றம் அதிகமாகுதுன்னு அந்த வீடியோ சொல்லுது. முந்தைய சென்ட்காம் தளபதி விமானப்படை மூலமாவும் இப்ப இருக்கிறவர் கடற்படை மூலமாவும் ஈரான் மேல நடவடிக்கை எடுக்க திட்டம் போடலான்னு கூட பேசிக்கிறாங்களாம்.
நீங்க அமெரிக்காவோட சென்ட்காம் கண்ணோட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஈரானுக்கு எதிரான ஒரு வியூக நகர்வு. அதுக்காக ஒரு முக்கியமான கூட்டாளியான பாகிஸ்தானை கைவசம் வச்சுக்க அவங்க விரும்புறாங்க. அதனாலதான் முனீரோட இந்த மாதிரி அச்சுறுத்தல் பேச்சுகளை கூட கண்டுக்காம இருக்காங்கன்னு தோணுது.
அப்போ இந்தியாவை எப்படி பாக்குறாங்க?
இந்தியாவை அவங்க இந்தோ பசிபிக் கமாண்ட் கீழ தனியா அணுகுறாங்க. இது ஒரு மாதிரி பிரிச்சு கையாளுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ராணுவ கட்டளைகள் அடிப்படையில உறவுகளை பிரிக்கிறது எதிர்காலத்துல குறிப்பா ட்ரம்ப் நிர்வாகம் மாதிரி ஏதாவது மாற்றம் வந்தா இந்தியா அமெரிக்க உறவுகளையே பாதிக்கலானோ இந்திய பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங் கூட மறைமுகமா சொன்னதா அந்த ஆதாரம் குறிப்பிடுது.
அப்போ இன்னைக்கு நாம ஆசிம் முனீரோட அமெரிக்கா பயணம், அவரோட அந்த அச்சுறுத்தலான பேச்சுக்கள், இதுக்கு பின்னாடி இருக்கிற அமெரிக்காவோட சென்ட்காம் வியூகம், குறிப்பா ஈரான மனசுல வச்சு அவங்க செய்யற நகர்வுகள், அப்புறம் எப்படி அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளோடும் தனித்தனி ராணுவ கட்டளைகள் வழியா உறவை பேணுதுங்கிறது எல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்.
அமெரிக்கா இப்படி தன்னோட வெளியுறவு கொள்கைகளை ராணுவ கட்டளைகள் வழியா, அதாவது சென்ட்காம் தனியா, இண்டோ பசிபிக் தனியா இப்படி பிரிச்சு அணுகிறது ஒட்டுமொத்த பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு நல்லதா, இல்ல இது கூட்டணிகளை எப்படி பாதிக்கும்? குறிப்பா இந்தியா பாகிஸ்தான் இல்லனா அமெரிக்கா ஈரான் மாதிரி பதற்றங்கள் அதிகமாகும் போது இந்த மாதிரி அணுகுமுறையோட விளைவுகள் என்னவா இருக்கும்?